Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
Mansoor Ali Khan வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காரு, எதுக்காக சார் அது?
உண்ணாவிரதம் வந்து என்னென்னா, வடநாட்டிலிருந்து இங்கே வந்து வட மாநில தொழிலாளர்கள் இங்கே இருக்காங்க, அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி அவர் இன்றைக்கி உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் இதில் Mansoor Ali Khan அவர்களுக்கு ஒரு தெரியாத ஒரு கதை என்னென்னா, இதே போல தான் நம்ம பாரிஸில் பாருங்கள், சவுகார்பேட்டைன்னு ஒரு இடம், அது எல்லாமே வட மாநிலத்திலிருந்து வந்தவங்க தான். அவங்களுக்கு எல்லாமே இருக்குது, வீடு வாங்குறோம், வாசல் வாங்குறோம், எல்லாருக்கும் ஓட்டுரிமை எல்லாமே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் மறந்துட்டார் அவர். அவருக்கு தெரியல, ஏன்னா ஒரு நடிகர் இப்போ தான் வந்திருக்காரு. எனவே இதெல்லாம் பல ஆண்டு காலமாகவே எல்லாம் திமுக ஆட்சி பக்காவாக பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போது அந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதும் அந்த பேசுறதெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சு தமிழக முதல்வருக்கே அந்த இது விஷயம் தெரியாதோ என்று நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போது மகாவீர் ஜெயந்தின்னு ஒன்று இருக்குது, தமிழ்நாடு அரசு விடுறாங்க, இது லீவு விடுறாங்க. அந்த மகாவீர் ஜெயந்தியில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சவுகார்பேட்டை மக்களுக்காகவே ஒரு அந்த தமிழக அரசுடைய ஹாலிடேவாக பண்ணுறாங்க. அது ஒரு நாளைக்கு தமிழக அரசு ஒரு நாளைக்கு அரசு விடுமுறை விட்டால் 680 கோடி ரூபாய் மக்கள் வரி பணம் காலி. அது எப்போ வருஷம் வருஷமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எஸ்ஐஆருடைய அடுத்த லெவல் தான். அதை வந்து அவங்க அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வட மாநில அந்த தொழிலாளர்களுக்காக சொல்கிறாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லாத ஒரு அரசியல் நிகழ்வாக தான் பார்க்குறேன். ஏன்னா அந்த கேட்டகரி ஆளுங்கள்லாம் வருவான், வேலை செய்வான், போயிடுவான். அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த 2002 பேஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த வாக்காளர் இதுலேயே வந்து சேர மாட்டாங்க, புது வரைவு வாக்காளர் பட்டியலில்.
சார் நீங்கள் போய் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணுங்களே சார் ராதாகிருஷ்ணன்
எனக்கு வந்து கூப்பிட்டாங்க இந்த மாதிரி எஸ்ஐஆர் பற்றியும் அதை பற்றியும். ஆனால் நான் போய் இந்த விளக்கமாக இப்போ நான் உங்ககிட்ட பேசுனதை நான் அந்த மீட்டிங்லேயே பேசினேன். எஸ்ஐஆருக்கு நம்ம யாருமே அவரே நான் பேசினதுக்கப்புறம் Mansoor அலிகானே சொல்லிட்டாரு, நாங்கள் எஸ்ஐஆருக்கு எதிர்த்த உண்ணாவிரதம் இது இல்லை, வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய அந்த மக்களுக்கு நீ வந்து வாக்குரிமை கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசினார். நான் பேசியதையும் அவர் உள்வாங்கிட்டார். கண்டிப்பாக அவருக்கு இந்நேரம் ஒரு புரிதல் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
சார் அவர் தொடர்ந்து ஒரு உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா சீமான் அவர்களுடைய கட்சியில் இருந்தார், அப்புறமா தனி கட்சி வந்தார், காங்கிரஸ் போனார், அதிமுக போனார், பல கட்சிகளுக்கு வந்து தாவிட்டே இருந்தார். இப்போ எந்த கட்சியில் இருக்கார், நீங்கள் எந்த கட்சி சார்பாக போயிருந்தீங்க சார்?
நான் போனது தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக நான் போனேன். அவரை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஜாலியான ஒரு மனுஷன். ஆனால் ஒரு பிரச்சனைகள் தெரியுது, அவர் எடுக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து தேவையானது தான். இதுக்கு முன்னாடி கண்ணதாசன் இருந்தார். கண்ணதாசனும் இவரும் ஒரே கேட்டகரி தான். கண்ணதாசன் பற்றி சொல்லியே இருக்கார், நம்ம கலைஞரே சொல்லியிருக்காரு, குழந்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கை நீட்டினா எல்லாருக்கிட்டையும் தாவி போகும் குழந்தை. அது மாதிரியான ஒரு கேரக்டர்லாம் இருக்கார். நான் பார்க்கும்போது கண்ணதாசனுக்கும் Mansoor அலிகானுக்கும் பெரிய வித்தியாசத்தை நான் பார்க்கல. அதனால் எனக்கு அது ஒரு பெரிய இதுவாக தெரியல. ஓப்பனான மனசு, அந்த ஏதோ ஒன்று செய்யணும்னு எதிர்பார்க்குறாரு. அவருக்கு அந்தந்த இடங்கள்ல இருந்து திரும்பி திரும்பி வந்துடுறாரு. அதுதான் நான் பார்க்குறேன்.
இப்போ வந்து அவர் திமுக ஆதரவு நிலைப்பாடாக எடுத்திருக்காரு, அதை பற்றின
இல்லை, அவர் திமுக ஆதரவாக எடுக்கலை. அவர் என்னென்னா இந்த வட மாநிலத்துக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு அரசியல் நிகழ்வாக எடுக்கிறார். இப்போ எலெக்ஷனு
இல்லை, இந்த முறை அவர் திமுகவுக்கு தான் நான் வாக்கு சேகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளரில் சந்திப்பில் சொல்லியிருந்தாப்புல.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் இப்போ அதை விட்டுட்டேன்னு சொல்லிட்டாரு. அடுத்து வந்து வட மாநிலத்துக்கு ஆளுங்க வர வேண்டாம்னு சொன்னார். ஓகே, இப்போ அடுத்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா அரசாங்கம், நீங்கள் தமிழக அரசாங்கம் சொல்லி இல்லை நீங்கள் எந்த பேப்பர் கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்குது. என்னென்னா, இப்போ இதெல்லாம் நம்மக்கிட்ட சொன்னாங்க, அதை போடக்கூடாது இதை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனால் எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லும்போது இந்த பின்னணியில் வட மாநில அந்த தொழிலாளர்களுடைய இதை கொண்டு வந்து திணிக்கிறார்களோ என்ற ஒரு டவுட்டு எனக்கு இருக்குது.
சார், இப்போது வட மாநிலத்திலேருந்து இங்கே வரவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கக்கூடாதுன்றது அது எல்லாருமே வந்து முரண்பாடு இருக்குது சார். ஆனால் திடீர்னு இங்கேயே வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தோங்க அப்படின்னா தாராவியில் இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க, ஹைதராபாத்தில் இருக்காங்க, தெலுங்கானாவில் இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களுக்குலாம் வந்து ஓட்டு உரிமை இருக்குது. சரி, இங்கே தான் வந்து ஒரு 10 வருஷமாக இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கறதுனால என்ன சார் பிரச்சனை?
சரி, இந்தியர்கள் எல்லாருக்கும் இருக்குது. என்னென்னா ஓட்டுரிமை கொடுப்பதில்லை. இங்கே ஓட்டு போடுவான், திரும்பி அவன் மாநிலத்தில் இருக்கும்போது அங்கே போய் போடுவார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வட மாநிலத்து
அதுக்கு தானே சார் இப்போ அந்த எஸ்ஐஆர் எடுத்துகிட்டு வர விஷயங்கள்.
இல்லை, எஸ்ஐஆர் வந்து இன்னும் தேர்தல் ஆணையம் வந்து அவர்களுக்கு என்ன பிரச்சனை எப்படி எலிமினேட் பண்ணணும்னு தெரியல. ஏன்னா இப்போது தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக எம்எல் ரவி சார் அவர்கள் ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தை தொடர்ந்தார். அது என்னென்னா, வாக்காளர் அட்டையும் உன்னுடைய அந்த ஆதார் கார்டை இணைத்து விட்டால் அப்போது நீங்கள் வந்து தம்ப் இம்ப்ரெஷன் கை ரேகை வச்சா தான் அது ஓப்பன் ஆகும். இப்போ நீங்கள் அதை பண்ணிட்டுனா கம்ப்ளீட்டாக எலிமினேஷன் ஆஃப் எவ்ரி திங். இப்போ இன்றைக்கி அரசாங்கம் எத்தனையோ கோடிக்கணக்கான பணத்தை செலவழிக்குது, இதை மட்டும் எடுத்தால் போதும். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர்கள் யாருமே காது கொடுத்து கேட்கவில்லை. ஸோ இதுபோல் ஒரு பிரச்சனைகளை இதெல்லாம் கொண்டு வந்துட்டால் மட்டும்தான் நடக்கும். அதனால் எனக்கு இந்த வட மாநிலத்தில் இன்றைக்கி நடக்கிற பிரச்சனைகள்லாம் அவங்க ஓட்டு போடுறதுக்கோ இல்லை இங்கே வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கோ இருக்க மாட்டாங்க. காசு கொடுத்தா கண்டிப்பாக அதை மாற்றக்கூடிய ஒரு இதுவும் அவங்க கிட்ட வந்துடும்னு ஒரு பயம் இருக்காங்க.
இப்போ எஸ்ஐஆர் வந்து காலக்கெடு வந்து நீடிச்சிருக்காங்க சார். இதனால் அதான் இப்போ நிறைய பேர் வந்து இறந்தவங்களும் வந்து வாக்குறுதிகள் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இந்த எஸ்ஐஆர்ன்றது ஒரு சிலவங்க வந்து நல்ல விஷயங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சரி, எஸ்ஐஆர் வந்து உண்மையிலே என்னென்னா, பொதுவாக இப்போ திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் அந்த பங்களாதேஷ்காரங்கெல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. இந்த பங்களாதேஷ்காரங்களும் மேற்கு வங்காளமும் ஒரு பார்டர், ஈக்குவல் பார்டர் இருக்குது. அங்கே இராணுவம் என்ன தான் ஸ்டிக் பண்ணாலும் உள்ளே வர்றதுக்கான இது இருக்குது. ஏன்னா யாருமே காட்டி கொடுக்க மாட்டான், எல்லாம் சேம் லாங்குவேஜ். அங்கே வந்து ஒரு மொழி, ரெண்டு பேரும் ஒரே மொழி தான் பேசுகிறான். அதனால தான் என்ன பண்ணுறான், உள்ளே வந்துடுறான். வந்த உடனே அவன் அடுத்து ஏறுற ஒரு தொகுதி பார்த்தா எங்கெங்கெல்லாம் வேலை கிடைக்குதோ அங்கே போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர்லாம் 60,000 பேர் அந்த எல்லாமே இருக்கிறதா கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதை பற்றி எந்த அரசாங்கமும் மாநிலமும் மத்திய அரசாங்கம் இப்போ தான் எடுக்கிறாங்க. அது கண்டிப்பாக எஸ்ஐஆர் வேணும். நமக்கு என்னென்னா வரவன் வேலை செஞ்சு தன்னுடைய வயிற்று பழப்புக்காக வந்தா ரொம்ப நல்லது. ஆனால் அவன் நாளைக்கு தீவிரவாதியாக மாற மாட்டான் என்பதற்கான எந்த ஒரு அத்தாட்சியும் கிடையாது. இன்றைக்கி பொலிட்டிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான்லேருந்து இப்போ பங்களாதேஷுக்காக மாறி இருக்கு அந்த தீவிரவாத குரூப் எல்லாம். ஸோ எது வேணாலும் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு பணம் தான் பெருசு. அப்படின்போது நம்மளுடைய இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய அதாவது ஒரு பெரிய பிரச்சனையாக இது உருவாகும். ஆனால் எஸ்ஐஆர் கண்டிப்பாக வேணும்.
சார், Mansoor அவர்கள் அந்த பேனரில் வந்து பார்த்தீங்கன்னா சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்னு, ஏன்னா திடீர்னு 5 மணிக்கே முடிச்சதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவர் எப்படின்னா கரெக்டாக இந்த இத்தனை மணிக்கு வரணும், எப்படி போகணும்னு சொன்னாங்க. இடையில வந்து புயல் காற்று வரப்போகுதுன்னு சொன்னால் கூட அவர் மன உறுதியோடு இருந்தார். இல்லை நான் 5 மணி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவரை சுற்றி வந்தவங்களும் 5 மணி வரைக்கும் இருந்தாங்க. நானே கூட 5 மணி வரைக்கும் அந்த மீட்டிங்கில் இருந்தேன். எனவே அதை ஒன்றும் நம்ம இது சொல்ல முடியாது. ஒரு நல்ல நிகழ்வு தான்.
சார், அவர் உங்களுக்கே தெரியும் பல தேர்தல்களில் வந்து நின்று இருக்காரு, சுயேட்சையெல்லாம் வந்து யார் சார் அவருக்கு ஃபண்டுலாம் வந்து இது பண்ணுறோம்?
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அவர் சினிமா இப்போ பார்த்தா சினிமா வட்டாரங்களில் நிறைய பேர் அவரை தெரியும். அவர் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு ஏதோ போகிறாரு. ஆனால் அவருக்கு அந்த கரெக்டான விஷயம் தெரியல. அதனால நிறைய இடங்கள்ல அவருக்கு அன்பளிப்பாகவோ ஏதோ ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் சார்ந்த இந்த இஸ்லாமிய இதெல்லாம் யாரோ ஒருத்தர் நம்ம இதில் வரமாட்டாங்களா அப்படின்னு ஒரு அதில் யாராவது கொடுக்க மனமும் வந்து கொடுக்குறவங்க இருக்க வாய்ப்பு இருக்குது.
அந்த இடத்துல உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார் சொல்லிட்டு வந்தாங்க அவர்கள்?
இல்லை, என்னுடைய நிலைப்பாடு என்ன, நாங்கள் பேசி ஆரம்பித்த உடனே அவர் ஒன்றும் மைக்க பிடிச்சி சொல்லிட்டார், நாங்கள் எஸ்ஐஆருக்கு எதிர்த்த மாதிரி கிடையாது, நாங்கள் வந்து வட மாநிலத்தை அந்த வேலைக்கு வந்தவங்க தொழிலாளர்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய நிலைமைகள் எல்லாம் மாறும்னு சொன்னார். நானும் அதை ஆதாரமாக பேசினேன். ஆமாம், அவங்களுக்கெல்லாம் கொண்டு இங்கே கொடுத்துட்டா அப்போ தமிழெல்லாம் எங்கே போவாங்க, அவங்க பொருளாதார இதில் மேம்பாடு அடைஞ்சாங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் இன்றைக்கி
சார், இப்போ பொதுவாக நீங்கள் சொல்கிற விஷயம் ஒன்று தான், கடைசியாக ஒரு இது பல நடிகர் நடிகைங்களே வந்து வெளியூர்லேருந்து இங்கே வந்து இருக்காங்க, அவங்களுக்கெல்லாமே வந்து ஓட்டு இது இருக்குல்ல சார், அப்போ அவங்களுக்கெல்லாமே வந்து நீக்கி தானே ஆகணும்.
அதுக்காக நம்ம ரஜினிகாந்தெல்லாம் போய் கம்பேர் பண்ண முடியாது. அவரும் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு கர்நாடகாவை சேர்ந்தவர் தான். அவருக்கு கொடுத்துருக்குறோம். அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலை மாற்றக்கூடிய தன்மையை மாற்றி இருக்கார். மூப்பனார் அவர்கள் தான் பிரதமராக வேண்டும் அப்படின்லாம் அவர் இது பண்ணியிருக்காரு. அப்புறம் இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா என்டி அவர் டி நகரில் இருந்தார், அவர் ஓட்டெல்லாம் போட்டிருக்காரு. நானும் அவரும் ஒரே இடத்துல தான், தொகுதியில் தான் இருக்கோம். என் டி ராமாராவ் அதெல்லாம் பழைய காலத்தில் நடந்த சம்பவங்கள். அதனால் இப்போ எஸ்ஐஆர் கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும்.
நன்றிங்க சார்.
நன்றி சார்.